இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளா இருக்கிற ஒரு சம்பவம் தான் Karnataka தர்மஸ்தலால நடந்த சம்பவம். தர்மஸ்தலா பல பெண்களையும் பள்ளி சிறுமிகளையும் பாலியல் ரீதியா துன்புறுத்தி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த கொலை செய்த பிணங்களை புதைச்சதை நான் தான் சொல்லி ஒரு நபர் கோர்ட்ல வாக்குமூலம் கொடுக்குறாரு. கோர்ட்டுக்கு வந்த நபர் தர்மஸ்தலாக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆதாரத்தை கையில கொண்டு வந்திருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். T N Prime நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். சரியா ஜூலை முதல் வாரம் Karnataka வில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபர் வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு. தர்மஸ்தலாவால பல பெண்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பொய் கேஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்கு நீங்க வந்து இப்படி சொல்றதுன்னு கேட்டதுக்கு, அதை புதைச்சதே நான் தான், பல நூறு பெண்களை அங்க புதைச்சிருக்காங்க, அதை புதைச்சதே நான் தான்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி இவர் சொன்ன இடத்துல போய் தோண்டி பார்க்குறப்ப எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இவர் சொன்ன மாதிரி அங்க பிணம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கு வந்து இதோட சீரியஸ்னஸே புரியுது. அப்புறம் இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருது. அப்ப அந்த நபர் விசில் ப்ளோவர்னு சொல்லக்கூடிய அந்த நபர் வந்து தன்னோட அடையாளங்களை மறைச்சிருக்காரு. ஓகேவா, சுத்தமா தன்னோட கண்கள் மட்டும்தான் வெளியில தெரியுது. கருப்பு ட்ரெஸ் ஃபுல்லா கருப்பு துணியால மூடி இருக்காங்க. மூடிதான் அவரை கோர்ட்டுக்கே கூட்டு வந்திருக்காங்க. கோர்ட்டு கூட்டு வந்து தான் அந்த நபர் வந்து வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. சரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அங்க வேலை செஞ்சிருக்காரு இவர். இவர் தர்மஸ்தலால தூய்மை பணியாளரா வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர். அதனால அவருக்கு தூய்மை பணியாளர் வேலை தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இவர் வேலை செஞ்சுட்டே இருக்கப்ப முதல் கட்டமா என்ன பண்றாங்கன்னா பிணங்களை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. பிணங்களை புதைக்கிறதுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறப்ப இவர் ஃபர்ஸ்ட் யோசிக்கல, சரி பக்கத்துல இருக்க நதிக்கரையோரமா வரக்கூடிய பிணங்களை தான் கொடுக்குறாங்க போலன்னு இவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அங்க அடிச்சுட்டு வரும் இல்லையா, அதோட பிணங்கள் நினைச்சு புதைச்சிட்டு இருந்திருக்காரு. போக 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 பல பிணங்கள், எல்லாருமே மோஸ்ட்லி பெண்கள் தான். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா பள்ளி சிறுமிகள், இது மாதிரி நிறைய பேர் வந்து யூனிஃபார்மோடய வருவாங்க. அப்ப இவருக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சுட்டு, என்னடா இது தர்மஸ்தலால இப்படி வந்து பிணங்களை கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லா பிணங்களையுமே இவர் தோண்டி தோண்டி புதைக்க ஆரம்பிக்கிறாரு. சில பேரை எரிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. தர்மஸ்தலாங்கிற இடத்த நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலாயிரம் பேர் விசிட் பண்ணுவாங்க அந்த இடத்த. இன்னும் முக்கியமா சொன்னா பல ஃபாரினர்ஸ் கூட அந்த இடத்துக்கு வருவாங்க. அப்படி இருக்க இடத்துல சரி ஏதாவது ஒரு டெத்து நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவர் ஸ்டார்டிங்ல நினைச்சிருக்காரு. சரியா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு முன்னாடியே இவர் கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப போய் கேட்க ஆரம்பிக்கிறாரு, இது மாதிரி என்னை வந்து பிணங்களை நீங்க புதைக்க சொல்றீங்க, எனக்கு வந்து அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த தர்மஸ்தலா இருக்கக்கூடிய பெரிய பெரிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இதை நீ செஞ்சுதான் ஆகணும், அப்படி நீ செய்யலைன்னா உன்னை கண்ணந்தனமா வெட்டி நாங்க புதைச்சிருவோம்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. இவருக்கு வேற வழி இல்லாம அதே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. சரியா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல ஒரு பெண், கிட்டத்தட்ட அந்த பெண்ணுக்கு என்ன குறிப்பிட்ட வயசு சொல்றாருன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து புதைச்சிருக்காங்க.
அந்த பெண்ணோட பிறப்புறுப்பை எடுத்துக்கிட்டா அதை வந்து ரொம்பவுமே காயப்பட்டிருக்கு, ரொம்பவுமே தெரியுது பார்த்தாலே செக்ஷுவலா அந்த பொண்ணை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்கிறது தெரிஞ்சிச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய பிணங்களை என்ன பண்ணுவாங்கன்னா ஆசிட்ல வந்து ஃபேஸை முக்கிடுவாங்களாம், யாருன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக. அதை முக்கி ஃபேஸை அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த நபர்கிட்ட பிணங்களை கொடுப்பாங்களாம் புதைக்கிறதுக்கு. அப்போ அந்த சிறுமியோட பிணத்தை பார்க்குறப்ப இவருக்கு மனசு உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. கிடையாது, இனிமே நம்ம இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து என்ன பண்றாரு, குடும்பத்தோட ஊரை விட்டு வேற ஊர் போயிட்டாரு. அது போனது மட்டும் இல்லாமல் பல ஸ்டேட் மாறி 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 இருந்திருக்காரு. ஏன்னா இவருக்கு ஒரு பயம். ஏன்னா அந்த தர்மஸ்தலாங்கிறது ரொம்ப அதிகாரமுக்கிய ஒரு இடம் தான் அந்த தர்மஸ்தலா. அங்க இருக்க நபர்கள் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறப்ப தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டா மாறிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்ப சரியா சில மாதங்களுக்கு முன்பு இந்த சொல்லக்கூடிய விசில் ப்ளோவர்னு சொல்லக்கூடிய ஒரு நபரோட சொந்தக்கார பெண்ணுக்கு இதே ஒரு விஷயம் நடக்குது. அப்பதான் அவர் முடிவு பண்றாரு, இதுக்கு மேல நம்ம மௌனமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டை அணுகியிருக்காரு. அப்ப கோர்ட்ல இருக்கவங்க கூட கேட்குறாங்க, சரி எதனால நீங்க வந்து இப்ப வந்து சொல்றீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு இது ஒரு காரணமா இருந்தாலும், அதாவது அவரோட உறவினர் பெண்ணுக்கு இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு அதனால சொல்றது ஒரு காரணமா இருந்தாலும், எனக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, நான் புதைச்ச பெண்கள் எல்லாருமே எனக்கு வந்து கனவுல வந்து எனக்கு வந்து ஒரு சாந்தி அடையாம என்னை டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு, அதனால இப்ப நான் சொல்லி அந்த பிணங்களை நீங்க தோண்டி எடுத்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு நிம்மதியான ஒரு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டான் நான் இப்ப இதை வந்து சொல்றேன்னு சொல்லி அந்த நபர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்போ தர்மஸ்தலான்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தர்மஸ்தலாக்கு கிட்டத்தட்ட எட்நூறு வருஷம் பாரம்பரியம் இருக்கு. அதே மாதிரி இந்த தர்மஸ்தலாவோட பொறுப்பும் யாரு கையில இருக்குன்னா தலைமுறை தலைமுறையா ராஜாக்களுக்கு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தலைமுறை தலைமுறையா ஒரே குடும்பத்துக்கிட்ட தான் வந்திருக்கு. இந்த முறை யார் இருக்கான்னு பார்த்தா வீரேந்திர ஹெட்டே. இவர் இருபத்தி ஓராவது தலைமுறையா இருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்குமே வீரேந்திர ஹெட்டே தான் தலைவராக இருக்காரு. இது மட்டும் இல்லாம தர்மஸ்தலாங்கிறது ஒரு நாலு ஏக்கர் நிலப்பரப்புல அமைஞ்சிருக்கு. ஒரு நல்ல ஒரு பெரிய இடம் தான். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டருக்கு இருக்கக்கூடிய எல்லா இடங்களுமே ஆளுமையா இருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த தர்மஸ்தலா சார்ந்துதான் இருக்காங்க. தர்மஸ்தலால இருக்கக்கூடிய நபர்கள் தான் சுத்தி இருக்க மூணு கிலோமீட்டர்லுமே ரொம்ப ஆளுமையா இருக்காங்க. இந்த தர்மஸ்தலாவுக்கு வரக்கூடிய விசிட்டர்ஸும் பார்த்தோம்னா எல்லாருமே நிறைய பேர் வந்து விஐபிஸ், பொலிட்டிக்கல் லீடர், அது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பேர் விசிட்டர்ஸ் மட்டுமே வராங்க தர்மஸ்தலாவுக்கு. இப்படி இருக்க தர்மஸ்தலால தான் இப்படி ஒரு நபர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டு தான் முதல் முறையான்னு கேட்டால் அது கிடையாது. சரியா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுல அனன்யா பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி சுற்றுலா வந்திருக்காங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட சேர்ந்து. அப்ப என்ன ஆகுதுன்னா எல்லாருமே வெளியில போயிடுறாங்க சுத்துறதுக்கு. அப்ப இந்த பொண்ணை கூட்டத்துக்கு இல்லை நான் வரல தர்மஸ்தலாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு வந்து பார்த்தா அந்த மாணவியை காணோம்.
காணுன்னொடனே திரும்பி இந்த மாணவிகளாம் அங்கே சுற்றி தேடி பார்க்குறாங்க, கிடைக்கலன்னொடனே ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க. அப்போ அந்த மாணவியோட அம்மாவுக்கு தகவல் சொல்லப்படுது, சுஜாதா பட். இவங்க யாருன்னு கேட்டால் சிபிஐ ஸ்டெனோகிராஃபராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கொல்கட்டால இருந்திருக்காங்க. ஆனால் பொண்ணை காணுன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கொல்கட்டாலேருந்து Karnataka வுக்கு வந்திருக்காங்க. வந்து தர்மஸ்தலால போய் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் சுற்றி உள்ள மாணவிகளை கேட்குறாங்க, அவங்க தெரில, தர்மஸ்தலாவுக்கு தான் போறேன்னு சொன்னா அப்புறம் காணுன்னு சொல்றாங்க. சரி, தர்மஸ்தலாவை சுற்றி இருக்க பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட போய் கேட்குறப்ப என் பொண்ணை பார்த்தீங்களான்னு சொல்லி ஃபோட்டோ காட்டுறப்ப, ஆ பார்த்தேன் இந்த பொண்ணை, தர்மஸ்தலால இருக்க முக்கிய ஆட்களோட இந்த பொண்ணு போனதான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்க போய் உள்ள கேட்குறாங்க தர்மஸ்தலால, என் பொண்ணை பார்த்தீங்களான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் அங்கே நாங்கள் பார்க்கல, வெளியில போங்க வெளியில போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க இல்லை என் பொண்ணு இங்கே தான் இருக்குன்னு சொன்னோன்னா அங்கே இருக்க ஆட்கள்லாம் போட்டு அடிச்சு அவங்கள கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை, அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டாங்க. அவ்வளோ கொடுமையாக அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு மூணு மாசம் ஹாஸ்பிட்டல்ல இருந்திருக்காங்க. என் பொண்ணை காணும், அந்த தர்மஸ்தலாக்கு தான் போனாங்க, இப்போ அங்கே போய் கேட்டால் அடிக்கிறாங்க எங்களை அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ போலீஸ்காரங்க என்ன சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை உன் பொண்ணு யாரோட ஓடி போயிடுச்சு அப்படின்னு ரொம்ப தரக்குறைவா பேசி அந்த அம்மாவை அனுப்பிச்சிடுறாங்க. சரி, இது ஒரு சம்பவம்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு டு பதிமூணாம் ஆண்டுல சௌஜன்யா அப்படிங்கிற ஒரு பள்ளி சிறுமி அவங்களையுமே காணும்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. அது வந்து ரொம்பவுமே ஒரு பெரிய லெவல்ல நடக்கக்கூடிய போராட்டம். அப்ப அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்க டயத்துல அந்த மாணவியை கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கிடைச்சாங்கன்னா, கைகள் கட்டப்பட்டு பல டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணு இறந்து போன நிலையில அந்த பொண்ணு கிடைச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த போராட்டத்துல ஈடுபட்ட பல பேர் மேல கேஸ் போட்டாங்க. யார் யாரெல்லாம் பங்கெடுத்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிளாக்மெயில் வந்துச்சு. இன்னும் நிறைய பேர் பார்த்தா போஸ்ட்லாம் போட்டிருப்பாங்களே ஃபேஸ்புக், Instagram னு சொல்லிட்டு, அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ண வச்சாங்க. ஸோ அது மாதிரி அந்த தடயத்தையே அழிக்க வச்சாங்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட எல்லாருடைய தடயத்தையுமே. அதை தொடர்ந்து தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த நபர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இப்படி இருக்க நிலையில தான் இந்த விசில் ப்ளோவர் கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டை கோர்ட் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு உடனே விசாரணை போடுறாங்க. இது வரைக்கும் இவர் சொல்ற டேட்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க, அதுவும் குறிப்பா பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லிட்டாரு. அந்த கணக்கெடுப்பை எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட நாலாயிரத்துல இருந்து ஆறாயிரம் பெண்களை காணுமா Karnataka ல மட்டும். அப்ப அந்த பெண்களுக்கான நிலைமை என்னங்கிறது எல்லாருக்குமே கேள்விக்குறிதான். பொதுமக்கள் எல்லாருமே போராட்டமும் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா, Instagram இது மாதிரி நெட்வொர்க்ல. சரின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. என்னன்னா, அந்த விசில் ப்ளோவரோட அடையாளம் வெளியில வரக்கூடாது. அப்புறம் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பார் இல்லையா, இன்னும் முக்கியமான சில விஷயங்கள். இப்போ அவர் சொன்னது பாதி விஷயம்தான், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இவர் முக்கியமா சொன்ன பல விஷயங்கள் அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரு, கம்ப்ளைண்ட் கொடுத்தது எதுவுமே வெளியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அப்புறம் அவர் கையில கொண்டு வந்தார் இல்லையா ஒரு எலும்பு கூடு, அதை வந்து ஆய்வு பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க.
அடுத்த நாள் ஆய்வுக்கு பார்த்தா அந்த மண்டையோட்டை யாரை ஆய்வு பண்ண வரணுமோ அந்த அதிகாரி வரல. என்னன்னு கேட்டால் அவரை கடத்திட்டு போயிட்டாங்களாம். ஆனால் அவரை கடத்தினது யாருங்கிறது தெரியலை. சரி, இதுதான் ஒரு விஷயம்னு பார்த்தா சரியா இவர் வந்து ஜூலை பதினோராம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. ஜூலை பதினாலாம் தேதி பார்த்தா ஒரு யூடியூப் சேனல்ல இவர் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அது அப்படியே ஃபுல்லாக வெளிப்படுது. அவர் சொன்ன எல்லா விஷயங்களையுமே ஒரு யூடியூப் சேனல் வெளிவிட்டாங்க. உடனே போலீஸ் தரப்புல போய் கேட்குறாங்க எப்படி வெளியில வந்துச்சுன்னு சொல்லி. அந்த போலீஸ் சேனல் சொல்றாங்க போலீஸ் தான் கொடுத்தாங்கன்னு அவங்களே திருப்பி சொல்றாங்க. அப்போ கோர்ட் கேள்வி கேட்குது, எப்படி அந்த யூடியூப் சேனல்ல அது பத்திரமா வைக்க சொன்ன கம்ப்ளைண்ட் எப்படி வெளில வந்துச்சு அப்படின்னு கேள்வி எழுப்புறப்ப போலீஸ் கிட்ட பதில் இல்லை. அந்த முக்கிய புள்ளிகள் இருக்காங்க இல்லையா, முக்கிய புள்ளிகள், முக்கிய அதிகாரிகள், பல பொலிட்டிஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியணும் இந்த விஷயத்தை பத்தி இவன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான் அப்படிங்கிற விஷயம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க இந்த கேஸை பத்தியான டீட்டெயில்ஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த நபரே சொல்றது பல நூற்றுக்கணக்கான பெண்கள், நூறுக்கு மேல, இந்த ஒரு ஆளு நூறு பெண்களுக்கு மேல புதைச்சிருக்கதா சொல்றாரு. அப்பனா அந்த தர்மஸ்தலால எவ்வளவு நபர்கள் வேலை பார்த்துருப்பாங்க, எவ்வளோ பேரை இந்த வேலையை செய்ய சொல்லியிருப்பாங்க. அப்ப Karnataka ல காணாம போன நாலாயிரத்துல இருந்து ஆறாயிரம் பெண்களை தர்மஸ்தலா தான் கொன்னுச்சா? இது மாதிரி பல கேள்விகள் இப்ப சோசியல் மீடியாலையும் பொதுமக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு பொறுமையாக காத்திருந்து கேஸ் எந்த அளவுல போகுதுங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இதே மாதிரி பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு T N Prime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.